வந்து அந்தந்த மாநில அரசை ஆட்டி மாநில அரசு பதவியிலிருந்து வெளியே செல்வதற்கு காரணமாக இருந்ததோ, இன்னைக்கு சென்னை லிக்கர் ஸ்கேம் இப்போ தான் ஆரம்பமாயிருக்கு. அது இடியினுடைய ரைடு நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் இடி அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லவில்லை என்றாலும் கூட அரசல் புரசலாக பத்திரிகையில் எழுதுறீங்க. இன்றொரு பத்திரிகை இது முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஸ்கேம்னு எழுதுறான். இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பத்திரிகை முப்பதாயிரம் கோடி ரூபாய். எங்களை பொறுத்தவரை இதில் ஆயிரம் கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே இதிலிருந்து கருப்பு பணத்தை டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லிக்கர் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்களுடைய தப்பான கொள்முதல் கொள்கையில் ஒரு தவறான ஒரு அமைச்சர் அந்த பதவியில் இருக்கிறனால திமுக கட்சிக்கு கட்சி செலவுக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே தமிழ்நாட்டில் இன்னைக்கு லிக்கரை வச்சு தான் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுபானை ஆலைகள் டாஸ்மார்க் அங்கிருந்து கொள்முதல் பண்ணுறதுல இவங்க பண்ணக்கூடிய குளறுபடி, first hand sales, second hand sales நேரடியாக டாஸ்மாக் மூலமாக தனியாக எடுக்கக்கூடியது, அதுக்கு வந்து எந்த விதமான வரி கிடையாது. அதில் வரக்கூடிய பணம் அதுதான் திமுகவினுடைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் செலவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொகுதியிலும் பதுக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டும் தமிழ்நாட்டில் வெறும் மதுபான ஆலைகள் லிக்கரை வச்சு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துகிறாங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு. இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னாங்க, முதன் முதலாக தமிழகத்தில் டாஸ்மாக்கை பற்றி ரொம்ப தீவிரமாக நம்ம பேசிட்டு வர்றோம். ஆனால் இன்னைக்கு டாஸ்மார்க் நிறுவனங்கள், அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மதுபானை ஆலயங்கள், டாஸ்மார்க் அரசு நிறுவனம், இதையெல்லாம் அவங்க கம்பைண்டாக இடி கையில் எடுத்திருக்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, டாஸ்மார்க் நிறுவனமும் மதுபான ஆலைகளும் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டினுடைய லிக்கர் பாலிசி இவங்களே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுக்கணும், டிஆர் பாலு அவங்க நிறுவனமாக இருந்தால் டாஸ்மார்க் அதிக சப்ளை பண்ணணும், இவர்களுக்கு ஆகாத நிறுவனமாக இருந்தால் கம்மியாக சப்ளை பண்ணணும். அதிலும் அந்த நிறுவனம் டாஸ்மார்க்குக்கு எவ்வளோ எவ்வளோ சப்ளை பண்ணணும், டாஸ்மாக்குக்கு வராமல் எவ்வளோ சப்ளை பண்ணணும். வருகின்ற காலத்தில் இதை பற்றி நிறையா பேசுவாங்கன்னா இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கை வரட்டும், வர்ற வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இன்றைக்கி முன்னணி பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, கையில் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இது இன்னைக்கு பேச வேண்டிய சப்ஜெக்ட். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் பேசணும். எப்படி மக்களை குடிகாரர்களாக்கி குடிக்க வைத்து அவங்க அவங்களுடைய உயிரையெல்லாம் எடுத்து பெண்களுடைய தாலியெல்லாம் எடுத்து அந்த பணத்தை வைத்து ஆட்சியாளர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் ஸ்டோரிங்கண்ணா. அடுத்த ஒரு வருடத்திற்கு இதை தவிர எதுவும் பேசக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தாழ்மையான கோரிக்கையும் கூட. கேள்வி கேளுங்கண்ணா.
சார் மதுரை சார் மதுரையில் மதுரையில்.
தென் மாவட்டத்தில்.